நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. ஒரு தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில் எல்லாரும் குழம்பி போய் ரொம்ப வேதனையில் இருக்கிற நிலைமையா இருக்குது. இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னன்னா,
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில இப்போ ஏற்பட்டுக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழப்பமான சூழ்நிலையில நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில் எல்லாரும் குழம்பி போய் ரொம்ப வேதனையில் இருக்கிற நிலைமையா இருக்குது. இது மாறணும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய விருப்பமாக ஆசை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆசையும் அதுதான். அதனால இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னன்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களா முடிவு பண்ணால் ஒழிய வேற தீர்வு ஏற்படாது. எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்ப இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே கிளம்பிடும், தேர்தலை சந்திக்கலாம்.
ஐயா ஒன்றும் இல்லைங்க. இந்த கொறடா மாற்றம் தொடர்பா,
அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலை உருவாகும். அதனால நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு மேலே வீறு கொண்டு எழணும், வளர்ச்சி பெறணும். அதுக்கு இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகவும் எங்க கட்சியினுடைய எல்லாருடைய கருத்தாகவும் இந்த நேரத்தில் வற்புறுத்துறேன்.
கொறடா மாற்றம் தொடர்பா மனு கொடுத்துருக்காங்கல்ல, அது எப்படியா பாக்குறீங்க?
கொறடா மாத்துறதாக ஒரு மனு கொடுக்கப்பட்டு நேற்று மருத்துவரையாவும் ஒரு கடிதம் கொடுத்து, இந்த கொரோனா பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை வராது, எதுவும் இருக்காது. ஏன்னா இருக்கிறது இன்னும் ஒரு ஆண்டு கூட இல்லை, எத்தனை நாட்கள் சட்டம் அது ஒரு பெரிய பிரச்சனையா வராது.
ஐயா, இப்போ இவர் ஐயாவுடைய ஆதரவாளர்களை வந்து அவர் தொடர்ந்து நீக்கிட்டு வர்றாரு சின்னையா.
பொறுப்பில் போடுறது, நீக்கிறது, இங்க வர்றது, அங்க போறது, இப்படி மாறி மாறி நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையா இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் உள்ள நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னா அது சரியா இருக்காது. ஏன்னா ஒரு உட்கட்சி பிரச்சனை, அது முக்கியமானவர்கள். எங்க மருத்துவரையா 45 ஆண்டு காலம் சாதாரணமா இல்லை, பட்டி தொட்டியெல்லாம் போய் சோறு தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம இந்த இயக்கத்தை வளர்த்தவர்.
அவர் இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. இன்னைக்கு வன்னியர் சங்கமா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுற தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மருத்துவர் ஐயா இல்லைன்னா இருக்காது. அப்ப அதனால மருத்துவர் ஐயா வழியில எல்லாரும் நடக்குன்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்தில் எங்க மருத்துவர் சின்னையா அவர்களை இன்னைக்கு கட்சியில முன்னிலைப்படுத்தியிருக்கிறோம். அவர் முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு அதுக்கு முன்னால மத்திய அமைச்சராக இருந்து அவரை வலிமைப்படுத்தியிருக்கிறோம். அப்ப இந்த இரண்டு சக்திகளும் ஒன்னா சேர்ந்தாதான் மீண்டும் பெரிய வலிமையா இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மிகப்பெரிய சோதனையை நமக்கு நலிவு தான் ஏற்படும். அதனால அந்த நலிவு ஏற்படக்கூடாது, சோதனை போகணும். இப்படி மாறி மாறி பொறுப்பாளர் மாத்துறது, போடுறது, நீக்கிறது ஒரு தீர்வு அமையாது. இந்த விரைவில் தீர்வு காணணுங்கிறதான் நான் தொடர்ந்து அதை தான் வலியுறுத்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
டெல்லி பயணம் போய் வந்திருக்காரு சின்னையா, எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்படி ஒவ்வொரு கேள்வியில நான் கேட்கறீங்க, கேள்விகள் கேட்க கேட்க அந்த பதில் சொல்றது ஒரு விரிசலுக்கு அல்லது மன வருத்தத்துக்கு வேதனைக்கு தான் ஆளாக்குமே தவிர ஒரு தீர்வுக்கு வழி வராது. தீர்வு தான் முக்கியம். இப்போ மற்றபடி கேள்விகளும் பதிலும் சொல்றது ஒரு நல்ல தீர்வு உண்டாக்காது, அது நல்லதாகவும் இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து.
பாமக இருக்கிற பிரச்சனைக்கு வந்து பாஜக தான் காரணம்னு டெல்லி பிரதமர் குற்றம் சாட்டியிருக்காரு. வந்து சந்திப்பு
இன்னொன்னு, இதுல எந்த கட்சியை நம்ம குறை சொல்லக்கூடாது, குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. அவங்க என்ன இப்போ நம்ம கட்சியில இருக்கிறவங்களாம் ஒன்னா சேரணும், அதுக்கு இருவரும் ஒன்னா சேர்ந்து பிரச்சனை, மற்ற கட்சி என்ன வேலை இருக்குது? எந்த கட்சியும் தலையிட முடியாது. இதுல யாரு இப்ப நாங்க சொல்றதோ அல்லது மற்றவங்க சொல்றதோ, எங்க கட்சியில இருக்கிறவங்க சொல்றதோ அல்லது வேறு கட்சியில இருக்கிறவங்க சொல்றாங்கன்னு சொல்றதெல்லாம் எடுபடாதது. அப்படி ஒண்ணும் இல்லை. மாற்று கட்சியில இன்னொரு கட்சியில எந்த கட்சியில சொன்னா கூட அதை ஏத்துப்போம் என்ன, அப்படி சொல்றதும் இல்லை. அப்படிப்பட்ட செய்திகள் எங்களுக்கு வரல. எந்த கட்சியில இருந்தா இந்த பிளவுக்கு உண்டான காரணங்கிற செய்தி எதுவும் வரல. எந்த கட்சிகளும் காரணமும் இல்லை. ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் தீர்வு. இது மட்டும் உறுதியா இருக்கும்.
ஐயா.